ஐந்து முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதையை சொன்னார். அது எல்லோருக்கும் சொல்ல தெரிந்த கதை தான், மிக பழமையான கதை, எல்லா கிராமத்திலும் சொல்லக்கூடிய கதை. அது ராமாயணத்தில் வந்த கதை, வேறு எந்த ராமாயணத்திலும் இல்லை. ஆனால் கம்பன் விட்ட கதை அப்படித்தான் அவர் சொன்னார். அதில் என்ன கதை என்றால், அந்த பாம்பன் பாலம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாலம் கட்டுவதற்காக, இலங்கைக்கு போவதற்காக ஒரு பாலத்தை கட்டுகிறார்கள். எதற்கென்றால் சீதையை தேடி ராமன் போவதற்காக பாலம் அமைக்கப்படுகிறது. அந்த பாலத்திற்கு கட்டுவதற்கு மணல் தேவைப்படும். ஆதலினார் ஒரு அணில், நமக்கெல்லாம் தெரியும் ஸ்குரில் என்று சொல்வோம், அந்த அணில் கடலில் அப்படியே விழுந்து எழுந்து மணலை எடுத்துக்கொண்டு அங்கே அந்த கட்டிடம், பாலம் கட்டிட வேலையில் இருக்கும் பொழுது மணலை அப்படி உதிர்த்து வந்ததாம். இப்படி ஒரு கதை இருக்கிறது. இது வேற எந்த ராமாயணத்திலும் இல்லை. அதாவது ராமாயணத்தில் முன்னூறுக்கு மேலே ஒரு கதை இருக்கிறது. வால்மீகி ராமாயணம் ஒன்று இருக்கிறது, கம்பர் ராமாயணம் இருக்கிறது. அதுபோல பல ராமாயணத்தில் இது கம்பன் விட்ட கதை அல்லவா? இரண்டாவது இன்னொரு கதையும் சொல்வார்கள். அது என்னவென்றால், இதை பார்த்த ராமர் என்ன பண்ணுவாராம், தன் முதுகில் தட்டி கொடுத்தாராம். மூன்று விரலால் தட்டி கொடுத்தார். அதனால் அணிலுக்கு மூன்று கோடுகள் வந்துவிட்டது என்ற ஒரு கதையையும் சொல்கிறார்கள். இதுதான் பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் சொன்ன விஷயம். இதையெல்லாம் ராமாயணம் அத்தனையுமே கதைதான், மகாபாரதமும் கதைதான், பதினெட்டு புராணங்களும் கதைகள்தான். ஏனென்றால் அந்த கதைகளை வைத்துத்தான் இந்துக்களை, இந்து பண்டிகைகளையும் அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஏனென்றால் வடக்கு நாட்டில் வடநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த புராணக் கதைகள் இது பல நாடுகளில் சென்று வந்துள்ளது. எங்கெல்லாம் இங்கே வடநாட்டில் இருந்தவர்கள் வெளிநாட்டிற்கு போகிறார்களோ அங்கெல்லாம் இந்த கதை இருக்கிறது. தாய்லாந்தில் இருக்கிறது, இந்தோனேஷியாவில் இருக்கிறது, இப்படி பல நாடுகளில் இருக்கிறது. எப்படி பௌத்த மதம் பத்து நாடுகளில் இருக்கிறதோ அதுபோல இந்த இராமாயண கதையும் பல நாடுகளுக்கு சென்றடைந்துள்ளது. இது ஒரு ஒரு காரணமாக இதையெல்லாம் பரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இதையெல்லாம் செய்துள்ளார்கள். ஆனால் இன்னமும் இந்தளவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் அவர்கள் இந்த கதைகளை அவர்கள் உண்மை என்றே நம்புகிறார்கள்.
அப்பா பாவி அப்பாவிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அறியாமைதான் முக்கியமாக இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு இந்து மதம் தழைத்து போகிறது. எல்லோரும் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் கதை சிறுவயதிலிருந்தே சொல்லப்பட்ட கதைகள்தான். எனவே நண்பர்களே, நீங்கள் கதைகளை நம்பப் போகிறீர்களா அல்லது வரலாற்றை தெரிந்து கொள்ளப் போகிறீர்களா? வரலாறு என்றாலே ஏதாவது ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது தான் வரலாறு. இதுதான் வரலாறு என்று சொல்லும். இப்போ என்னுடைய வரலாறு என்றால் குழந்தை பருவம் இருக்கிறது, அப்புறம் வளர்ந்த பருவம் இருக்கிறது, திருமண வயது பருவம் இருக்கிறது, முதுமை பருவம் இருக்கிறது. இப்படி என்னுடைய வரலாறு என்றால் அடி அடுக்கிக் கொண்டே போகும். பிறந்தது முதல் இறக்கும் வரை அந்த என்ன நட நடந்திருதோ அதுதான் வரலாறாக இருக்க முடியும். பலர் கதைகளே வரலாறாக எழுதுகிறார்கள் என்று பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். எனவே நண்பர்களே, உண்மைக்கும் இந்த கதைகளுக்கும் புராணங்களுக்கும் என்ன வேறுபாடு என்று தெரிவிப்பதற்காகவே இந்த பதிவு. நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். வானத்திலே நாம் நிலவை பார்க்க முடிகிறது. இன்று வெள்ளிக்கிழமை, பதிமூணாம் தேதி டிசம்பர் மாதம்.